முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு என்னவென்றால், வெற்றிலை பாக்கு உங்கள் கனவில் வந்தால் என்ன அர்த்தம் தெரியுமா? ஒரு வெற்றிலை போதுமே பல பிரச்சனை தீரும். வெற்றிலை உடலுக்கு பல்வேறு நன்மைகளை தரக்கூடியது. அதே சமயம் பூஜைகளிலும் பரிகாரங்களிலும் வெற்றிலையின் முக்கியத்துவம் என்ன? வெற்றிலையை கனவில் கண்டால் என்ன அர்த்தம்? எந்த ஒரு சுப காரியம் என்றாலும் வெற்றிலைப்பாக்கு, வாழைப்பழம், தேங்காய் இவைகள் கட்டாயம் இடம்பெற்றுவிடும். அர்ச்சனையிலும் இந்த மூன்று பொருட்கள் கட்டாயம் இடம்பெறும். அந்த அளவுக்கு இந்து மத வழிபாட்டில் வெற்றிலையின் பங்கு தவிர்க்க முடியாதாகிவிட்டது. தாம்பூலம் வெற்றிலை நுனியில் லட்சுமியும் மத்தியில் சரஸ்வதியும் காம்பில் பார்வதியும் வாசம் செய்வதாக ஐதீகம். இந்த மூன்று தேவிகள் இருக்கும் இடங்களிலெல்லாம் முப்பெரும் தேவர்களும் இருப்பார்கள். எனவே இவர்களின் ஆசீர்வாதம் கிடைக்க வேண்டும் என்பதற்காகவும் வாழ்க்கையிலும் வெற்றி, மங்களம், செல்வம் ஆகியன நிறைந்து இருக்க வேண்டும் என்பதற்காகவும் வெற்றிலைப்பாக்கு அர்ச்சனைக்கு வைத்து வழிபடுகிறார்கள். அதை போல பரிகாரம் செய்வதிலும் வெற்றிலைக்கு மிகுந்த முக்கியத்துவம் உள்ளது. எப்போதுமே வீட்டில் மன நிம்மதி குறைந்தாலோ அல்லது குடும்பம் உறுப்பினர்கள் நோயால் பாதிக்கப்பட்டிருந்தாலோ அல்லது குடும்பத்தில் வறுமை பிடித்தாலோ இதற்கெல்லாம் வெற்றிலை தீர்வை தருகிறது. பரிகாரம்: வெற்றிலையை வாங்கி அதை கழுவி சுத்தம் செய்து வீட்டின் வாசலிலேயே தொங்கவிட்டால் வீட்டிற்குள் நேர்மறை ஆற்றல் பரவும் என்கிறார்கள். ஆனால் வெற்றிலையை காயவிடக்கூடாது. தினம்தோறும் புதிய இலையை கட்டி தொங்கிவிட தொங்கவிட வேண்டும். அதை போல ஒரு தாம்பூலம் தட்டின் மீது ஒரே ஒரு வெற்றிலையும் அதன் மீது பச்சை கற்பூரத்தையும் வைக்க வேண்டும். பச்சை கற்பூரத்தில் ஒரு சொட்டு தேங்காய் எண்ணெய் விட்டு இந்த தட்டை அப்படியே பூஜை அறையில் வைத்து பச்சை கற்பூரத்தை ஏற்ற வேண்டும். தீபம் ஏற்றும் போது உங்களது பிரார்த்தனையை மனமுருகி சொல்லலாம். பலன்கள் அதை போல வெற்றிலை வாங்குவது போல் கனவு வந்தால் உங்களுக்கு நல்ல பலன்கள் வரப்போகிறது என்று அர்த்தமாம். அல்லது இத்தனை நாளும் உங்களை சூழ்ந்த வந்த இன்னல்கள் தீரப் போகிறது என்று அர்த்தமாம். திருமணம் நடைபெறும் நிச்சய தாம்பூலம் வைபவத்தை காண்பது நல்லது. திருமணம் ஆகாதவர்களும் இதை கனவில் கண்டால் விரைவில் அவர்களுக்கு திருமணம் நடந்து விடுமாம். அதை போல ஏதாவது ஒரு விஷயத்தை செய்யலாமா வேண்டாமா என்ற குழப்பத்தில் இருக்கும்போது உங்கள் கனவில் வெற்றிலைப்பாக்கு வந்தால் அது பச்சை கொடி காட்டுவதற்காகவே அர்த்தமாம். அந்த செயலை நீங்கள் குழப்பமின்றி செய்யலாம். அதில் உங்களுக்கு வெற்றியும் கிடைக்குமாம். இதுதான் நாம் வெற்றிலையில் கனவு கண்டால் இவ்வளவு பலன்கள் இருக்கிறதா என்று சொல்லிக்கொண்டு இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். அடுத்த நல்ல பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.